ஹலோ நண்பர்களே, இது நம்ம கொத்தவால் சாவடி. ஆமாங்க, இந்த இடத்துல வந்து பிழைக்க வர்றவங்க ஒரு நல்லா படித்து உடல் தகுதியோடு வந்து பொறுமையாக ஒரு கடையில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்துட்டு அப்புறமா தொழில் செய்தாங்கன்னா பெரிய படிப்புக்கு உண்டான ஆதாரம் கிடச்சிருங்க. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பை கடவுள் கொடுக்கல. ஏன்னா நான் வந்தது இந்த ஏரியாவில் வேலை செய்த ஓனர் கடையில் வில்லிவாக்கம் ஏரியாவில் வேலை செய்தேன். அப்போது நான் அங்கே இருக்கிற கடையில் தான் வேலை செய்தேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த கடையை நான் பார்த்தேன், பெரிய கடையாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ கடை ஓனர் சொல்லும் அறிவுரை பார்ட் லெவன். அதாவது ஒரு கடையில் வேலை செய்து அந்த தொழிலை நல்ல ஓனர்கிட்ட கிடச்சி நல்ல நட்போடு வளர்த்து வந்தாங்கன்னா எத்தனை பிரச்சனைகளை வந்தாலும் வெயில் மழை குளிர் எல்லாத்தையும் தாண்டி அந்த சமுதாயத்தில் எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். ஆனால் அதுக்கு கடவுளுடைய கிருபையும் இருக்கணும், நல்ல அறிவுரையும் இருக்கணும், நல்ல உடல் தளர்ச்சி இருக்கணும். இவர் அறிவுரையும் கொடுத்தாரு, உடலை காப்பாற்றிடுற அறிவையும் கொடுத்தாரு, தன்னம்பிக்கையும் கொடுத்தாங்க. அதனால் அந்த ஓனருக்கு மேலே அந்த பையனுக்கு நல்ல பிரியம் உண்டாயிடுச்சு. ஓனருக்காக கஷ்டப்பட ஆரம்பித்தாப்புல. விதின்னு ஒன்று இருக்கலாங்க, அது எப்படி வேணாலும் வரலாம். அப்படி தான் அவர் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏத்தாப்புல ஒரு ஜெபக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த ஜெபக்கூட்டத்துக்கு பல பெண்கள் வந்திருந்தாங்க. அதில் பிஸ்னஸ் நடந்துச்சு, பந்தாவும் நடந்துச்சு, பிரச்சனையும் நடந்துச்சு. அதில் ஒரு பணக்கார பொண்ணு திடீர்னு வந்து, ஆண்டி நான் காரை ஓட்டி பார்க்குறேன்னு சாவியை வாங்கி ஏடா கூடாமல் ஆப்ரேட் பண்ண அந்த கார் அப்படியே திசை மாறி வந்து இந்த அண்ணாச்சி மேலே ஏறி ஸ்பாட்லேயே அவுட். ஓனர் இறந்து போயிட்டாங்க. ஆமாம், அந்த வீடை ஸ்தம்பிச்சிட்டு செய்தது சின்ன பொண்ணு. சின்ன பிள்ளைங்க கையில் வண்டியை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாகி போச்சு. அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமாக எடுத்து செய்ய கடைசியில் மரணமாகி போச்சு. என்ன பண்ணுறது, விதி முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த ப்ராப்பர்ட்டி சொத்தை பங்கு போடுறதுக்கு அந்த ஓனர் அம்மாவுடைய ஆளுங்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் தன்னுடைய பொண்ணுக்கு எவ்வளோ திறமை இருக்குன்ட்டு. இதுக்கிட்ட கொடுத்தா எல்லாத்தையும் ஓச்சி உருப்படாமல் ஆக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எத்தனை நிர்வாகம் இருந்தோ அதை எல்லாமே சேல் பண்ணி கேஷ் ஆக்கி இவங்க கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஒரு கடை இருக்குது. இந்த கடையை என்ன பண்ணலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க சொந்தக்காரங்க வந்தாங்க. இதில் நம்ம ஊருக்கார பையனும் நம்ம ஜா ஜாதிக்கார பையனும் தான் வைக்கணும், இவன் ஏழை போட்டவன், இவனை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இந்த பையன் அங்கே தவிச்சிட்டு நிற்கிறான். அப்போது அந்த ஒரு அம்மாவை சொல்லியிருந்தாங்க இல்லையா, நீ வா தம்பி, நான் உனக்கு தொழில் தரேன்னு அவங்க காசு தரேங்கிறாங்க. அந்த ஃபாதர் வந்தார், பார்த்தாரு. நீ வா தம்பி, நான் உனக்கு படுக்க இடம் தரேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரு மனுஷனுடைய வளர்ச்சியே பல பேருடைய உதவி தான். அவன் நல்லொழுக்கத்தில் இருக்கும்போது சில பேருங்கள் மனித சார்பாக வித்தியாசம் பார்க்கும்போது கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்வாங்கிற மாதிரி அந்த உதவி வந்துச்சு. உடனே அந்த ஏரியாவிலேயே போய் நின்றுக்கிட்டு வேறு தொழில் செய்ய ஆரம்பித்தார். பழைய பொருட்களை வாங்கி விற்று போடுறது. இவர் அந்த ஏரியாவிலேயே பழக்கமானதுனால ஒரு ட்ரை சைக்கிளை ஒன்று எடுத்துக்கிட்டு ரோடு ரோடாக போய் பழைய பிளாஸ்டிக்கு இரும்பு வியாபாரங்களை வாங்கி ஒரு கடையில் போட்டு அதில் லாபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அது நல்ல லாபம் தர ஆரம்பிச்சிடுச்சு. அதோடு சும்மா இருக்காமல் சாயந்தரங்களில் வந்து கடைகளில் வந்து சரக்கு எடுக்க ஆரம்பித்தார். அப்போ கடைகள்லேயும் ரேட்டை கம்மியாக கொடுக்கும்போது அதுலேயும் ஒரு லாபம் ஆரம்பிச்சு பொருளாதாரத்தில் முன்னேற ஆரம்பித்தாங்க. அந்த ஓனர் போனதுக்கப்புறம் அந்த கடையை எடுத்து நடத்துகிறவனால சரியான டேலண்ட் பண்ண முடியல. ஏன்னா பக்கத்தில் போட்டிக்கு பல கடைகள் வந்துடுச்சு. அப்போ அந்த கடை திணற நேரத்தில் இந்த பையனே தன்னுடைய கையில் இருந்த காசு கொடுத்து அந்த கடையை எடுக்கிறாப்புல. அந்த கடையை எடுத்து அந்த கடையோட ஓனர் ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டு அவருக்கு எடுத்து கொடுத்த அறிவுரைகளை வச்சுக்கிட்டு அந்த வியாபாரத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாப்புல. ஆமாங்க, எந்த கடையை வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். ஒரு கடைக்கு ஒரு கஸ்டமர் வரும்போது முதல்ல இது என்ன ரேட்டு, இது என்ன விலைன்னு கேட்பாங்க. பழக்கப்பட்டுட்டாங்கன்னா அர்ஜென்ட்டில் வந்து எனக்கு இந்த பொருளை கொடுங்க, அந்த பொருளை கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க, எவ்வளோ ஆச்சு அப்படின்னு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை எப்படி வளர்க்கணுங்கிறது அந்த ஓனர் நல்லா கற்றுக் கொடுத்ததுனால அந்த பருவங்களை அந்த எண்ணங்களை அந்த எண்ணத்தில் வச்சு முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னேற ஆரம்பிக்கும்போது கடவுளுடைய ஆசீர்வாதங்களும் வந்துச்சு. அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணுறது? அவன் கஷ்டப்பட்டு வந்திருந்த போது அங்கே ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து மூணு பிள்ளைகளோட அந்த பிள்ளைகளுக்கு இவன் அறிவுரை கூற ஆரம்பித்து அந்த குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டான். இவனுக்கு ஒரு அக்கா போன்றதும் ஒரு குடும்ப பாதுகாப்பு கிடச்சிருச்சு. அப்போ தொழிலும் கிடச்சிருச்சு, முதலீடும் கிடச்சிருச்சு, நல்ல ஒழுக்கமும் கிடச்சிருச்சு, படிப்பும் கிடச்சிருச்சு. அந்த குடும்பம் வாழ ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இது பார்ட்டு பதினொன்று. இப்படி ஒவ்வொரு கையாக இனி அந்த பையனுடைய வாழ்க்கை வரலாறு தொடங்க ஆரம்பிக்குது. இப்படி சென்னையில் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நல்வழியை சொல்லித்தர ஆள் இருந்தால் அதுவே பெரிய கல்விக்கூடம். அந்த கல்விக்கூடத்தை கரெக்டாக செய்தால் கடவுளுடைய கிருபை கிருபையால் ஆசீர்வதிப்போம். ஆமீன்.